வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். டிரான் அலசுக்கு பாதாள உலக குழுவிடமிருந்து கொலை மிரட்டல். வடக்கு தொடருந்து சேவையின் பயண நேரத்தில் மாற்றம். அத்திவார குழியில் அகழப்பட்ட மனித எச்சங்கள். 6 மாதங்களில் 1351 பேர் உயிரிழப்பு. தொடர்பான இலங்கை செய்திகள். முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசுக்கு பாதாள உலக கும்பல் தலைவர் ஒருவரிடமிருந்து தொலைபேசி மூலம் கொலை மிரட்டல்கள் வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் அவர் பதில் போலீஸ் மா அதிபரிடம் முறைப்பாடு அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 5ஆம் தேதி துபாயில் வசிக்கும் பாதாள உலக கும்பல் தலைவரிடமிருந்து முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசுக்கு பல தொலைபேசி அழைப்புகள் வந்துள்ளன. அதில் அவருக்கு கொலை மிரட்டல்கள் வந்துள்ளதாக கூறப்படுகிறது. டிரான் அலஸ் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தபோது நாட்டை விட்டு தப்பிச் சென்ற பாதாள உலக தலைவர்கள் மற்றும் அவர்களுடன் தொடர்புடைய நபர்களை மீண்டும் அழைத்து வர உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதாக கூறி இந்த கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்த போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவிடம் வினவிய போது முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் இது தொடர்பில் தன்னிடம் முறைப்பாடு அளித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அதன்படி அனைத்து பிரிவுகளுக்கும் தகவல் வழங்கப்பட்டுள்ளதோடு சம்பவம் குறித்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். வடக்கு மார்க்கத்தின் ஊடாக முன்னெடுக்கப்படும் தொடருந்து சேவையின் பயண நேரத்தில் இன்று முதல் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்களின் கோரிக்கைகளுக்கு அமைய இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி கல்கிசை முதல் காங்கேசன்துறை வரை வார இறுதி நாட்களில் மாத்திரம் முன்னெடுக்கப்பட்டு வந்த சொகுசு கடுகதி தொடருந்து சேவையானது இன்று முதல் நாளாந்தம் முன்னெடுக்கப்பட உள்ளது. அதே நேரம் கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்தில் இருந்து காங்கேசன்துறை வரை சேவையில் ஈடுபடும் யாழ் தேவி தொடருந்து சேவையின் நேரத்திலும் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழி வளாகத்தில் வடிகான் கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்காக தோண்டப்பட்ட அத்திவார குழியிலும் சில மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மழையுடனான வானிலை நிலவும் போது மனித புதைக்குழியின் அகழ்வு பணிகளுக்கு எவ்வித இடையூறும் ஏற்படாத வகையில் நேற்று வடிகான் கட்டமைப்பை அமைப்பதற்கான அத்திவார குழி தோண்டப்பட்டது. அதிலும் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதால் குறித்த நடவடிக்கை உடனடியாக நிறுத்தப்பட்டதாக பாதிக்கப்பட்டோர் தரப்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணிகள் தெரிவித்துள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்நிலையில் குறித்த பகுதியிலும் நீதவானின் மேற்பார்வையிலும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என அவர்கள் கூறுகின்றனர். இதனிடையே செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியிலிருந்து இதுவரை 47 எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் 44 எண்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. சிறார்களின் எண்புக்கூட்டு தொகுதிகள் அடங்கலாக மீட்கப்பட்டுள்ள இந்த எண்புக்கூட்டு தொகுதிகள் மனித பேரவலத்தின் அடையாளங்களாக மாறியுள்ளன. இந்த பின்புலத்தில் இன்றைய தினமும் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இந்த வருடத்தின் கடந்த 6 மாதங்களில் நிகழ்ந்த வீதி விபத்துகளின் எண்ணிக்கை 1000 தாண்டியுள்ளது. அதன்படி 1274 வீதி விபத்துகள் பதிவாகியுள்ளன. அவற்றில் 1351 பேர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டில் 1166 வீதி விபத்துகள் பதிவாகியுள்ளன. அவற்றில் 1222 பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த ஆண்டை விட இந்த வருடத்தில் வீதி விபத்துக்கள் அதிகம் என காவல்துறை தெரிவித்துள்ளது. உள்நாட்டு சந்தையில் தேங்காயின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளதாக விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த சில மாதங்களாக 220 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட தேங்காய் ஒன்று தற்பொழுது 100 ரூபாய் முதல் 170 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் விற்பனை அதிகரித்துள்ளதாகவும் விற்பனையாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் எதிர்வரும் மாதங்களில் தேங்காய் விலை மேலும் வீழ்ச்சியடையக்கூடும் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதே நேரம் தற்போது சந்தையில் தேவைக்கு அதிகமாக தேங்காய் இருப்பு அதிகரித்துள்ளதாகவும் விற்பனையாளர்கள் கூறுகின்றனர். யாழ் வடமராட்சி கிழக்கு சொண்டிக்குளம் பகுதியில் மக்களின் காணிகளை ரகசியமான முறையில் கடற்படையால் அளவீடு செய்யப்பட்டுள்ளதாக வடமாகாண காணிக்கான மக்கள் உரிமை இயக்கத்தின் தலைவர் இ. முரளிதரன் தெரிவித்துள்ளார். தனது இல்லத்தில் வைத்து நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர்,
வடமராட்சி கிழக்கில் வந்து J435 கிராம சபை பிரிவு சுண்டிக்குளத்தில் வந்து ஏற்கனவே மக்கள் வந்தாங்க நிரந்தரமாக குடியிருக்கவில்லை. ஒரு சில குடும்பங்களை தவிர ஏனையவர்கள் தொழிலுக்காக தான் அந்த பிரதேசங்களில் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த மக்கள் இருந்த காணிகளில் வந்து கடற்படை இருக்கின்றது. இவ்வளவு காலம் இருந்தும் அந்த சில இடங்களை விட்டு மக்களுக்கு தொழில் செய்வதற்கான பாடுகளுக்கு மக்கள் செய்தவர்கள், தொழில்கள் செய்தவர்கள். ஆனால் இப்போ போன கிழமை அதாவது இந்த மாதம் 7ஆம் மாதம் தொடக்கத்திலிருந்து நேற்று முந்தின நாள் வரைக்கும், இன்றைக்கு வந்து 6ஆம் தேதி, 5ஆம் தேதி, 4ஆம் தேதி வரைக்கும் வந்து அந்த பகுதி கடற்கரை பகுதியில் வந்து ஃபிக்ஸு, அதாவது காணிகள் நில செய்யப்பட்டிருக்குது கடற்படையால். அவர்களை விசாரித்து எடுத்து சொல்லியிருக்க நாங்கள் திருகோணமலையிலிருந்து அந்த அளக்க வந்த மாதிரியும் எங்களுக்கு கேள்வி என்னென்று சொன்னால், மக்கள்கிட்ட சொல்லியிருக்கோம், நீங்கள் உங்களோட காணினா உறுதிப்படுத்தி உறுதியை காட்டுக்கோ ஆவணத்தை காட்டுக்கொண்டு கரவலை பாடுன்னு சொன்னால் உங்களை பாட்டுக்கு லைசன்ஸை காட்டணும். என்னென்ன பிரச்சனைன்னு சொன்னால் உண்மையில் வந்து கிட்டத்தட்ட சுண்டிக்குளம் கடற்கரை பகுதியில் இருக்கிற மக்கள் யாருக்குமே அநேகமான மக்களுக்கு கிட்டத்தட்ட 100க்கு 75 மக்களுக்கு உறுதி என்றது அங்கே இருக்காது என்று சொன்னால் அது உண்மையிலே அரச காணியெல்லாம். ஆனால் மக்கள் நீண்ட காலமாக ஆட்சி அது வந்த காணி, அவர்கள் குடியிருந்து தண்ணிகள் வச்சிருக்கணும், அவர்கள் கிணறுகள் இருக்கிறது, அவர்கள் கட்டடங்கள் சுனாமி அழிக்கப்பட்டாலும் தடயங்கள் இருக்கின்றது, தேமா மரங்கள் நிற்கின்றது, வேலிக்கு பனைகள் நட்டு வரிசையாக பனைகள் நிற்கின்றது. அந்த வகையில் மக்கள் இருந்த காணி என்பது மக்கள்கிட்ட ஆவணங்கள் காணிக்கான உறுதிப்பத்திரங்கள் இல்லாட்டிலும் அவர்களுக்கான அவர்களுக்கு இருந்ததுக்கான தடயங்கள் ஆதாரங்கள் இருக்கின்றது. அந்த வகையில் வந்து அங்கே கூடுதலான மக்கள் மீனவ மக்கள், கடத்தொழில் செய்கிற மக்கள். அப்போ அந்த இடங்களில் மக்கள் வந்து வந்து இந்த காணிகளை வளர்ந்திருக்கணும். அப்போ அவர் அந்த சில மக்கள் கேட்டு இடத்த சொல்லியிருக்க தாங்கள் வந்து திருவாரூர்லேருந்து வந்தாங்கன்னு சொல்லி கடற்பட அளந்திருக்கிறார். இதில் வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால், ஒரு காணியை அளக்கிறதா இருந்தால் சுண்டிக்குளஞ்சே 435 கிராம சேவை பிரிவு வந்து பிரதேச செயலகத்தில் அதுக்கென்று கிராம சேவர் இருக்கின்றார். அடுத்தது வந்து பிரதேச செயலகம் இருக்கின்றது. பிரதேச செயலகத்தில் வந்து காணி கிளைகள் இருக்கின்றது. அதுக்கப்பால மீனவர் கூட்டுறவு சங்கங்கள் இருக்கு.
அடுத்து வருவன உலகச் செய்திகள். அமெரிக்காவின் மத்திய டெக்சாஸ் மாநிலத்தில் வெள்ளிக்கிழமையன்று ஏற்பட்ட வெள்ளத்தால் குறைந்தது 78 பேர் பலியாகியுள்ளதாகவும் மேலும் 41 பேர் இதுவரையில் காணாமல் போயுள்ளதாகவும் அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். ஹெர் கவுண்டியின் கிராமப்புற பகுதியில் ஒரு பிரபலமான முகாமில் வசித்து வந்த கிறிஸ்தவ சிறுமிகள் முகாமில் ஏற்பட்ட பெருமழையின் காரணமாக உயிரிழந்துள்ள தகவல் மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை மரணமடைந்தவர்களில் 28 குழந்தைகள் அடங்குவதாகவும் தற்போது 10 சிறுமிகளும் முகாமின் ஒரு பெண் பயிற்றுனரும் காணாமல் போயுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இதற்கிடையில் மீட்பு பணிகள் தொடர்கின்றதெனவும் உயிரிழப்புகளின் புள்ளி விவரங்கள் மேலும் உயரும் எனவும் அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். உகண்டாவின் நீண்டகால ஜனாதிபதியான 80 வயதாகும் ஜொவேரி முசேவேனி அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலிலும் ஆளும் கட்சியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இது அவரது 40 ஆண்டுகால ஆட்சியை நீடிக்கும் முயற்சியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தாம் மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் உயர் நடுத்தர வருமான நாடாக உகண்டாவை மாற்றுவதற்கான பணியை தொடர முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் 1986ஆம் ஆண்டில் கிளர்ச்சி தலைவராக நாட்டின் ஆட்சியை கைப்பற்றியதிலிருந்து அவர் இரும்பு கரம் கொண்டு ஆட்சி செய்து வருவதாக விமர்சகர்கள் கூறுகின்றனர். அப்போதிலிருந்து நடைபெற்ற ஒவ்வொரு தேர்தலிலும் அவர் வெற்றி பெற்றுள்ளார். அத்துடன் அவர் பதவியில் நீடிக்க அனுமதிக்கும் வகையில் வயது மற்றும் கால எல்லையினை நீக்குவதற்கு அரசியலமைப்பு 2 சந்தர்ப்பங்களில் திருத்தப்பட்டுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி.
இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பங்களாதேஷ் அணிக்கு எதிராக 3 போட்டிகளை கொண்ட T20 தொடருக்கான இலங்கை அணி இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அணியின் தலைவராக சரித் அசலங்க பெயரிடப்பட்டுள்ளதோடு முன்னாள் அணி தலைவர் தசுன் சானக்க மற்றும் சகலதுறை வீரர் சாமிக்க கருணாரத்ன ஆகியோரும் மீண்டும் அணிக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். அதற்கமைய இரு அணிகளுக்கும் இடையிலான முதலாவது T20 போட்டி எதிர்வரும் 10ஆம் திகதி கண்டி பல்லேகலை சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் இடம்பெற உள்ளது. அதன்படி சரித் அசலங்க, பெத்தும் நிசங்க, குசல் மெண்டிஸ், தினேஷ் சந்திமால், குசல் பெரேரா, ஹெமிந்து மெண்டிஸ், அவிஸ்க பெர்னாண்டோ, தசுன் சானக்க, துனித் வெல்லாலகே, வனிந்து ஹசரங்க, மகேஷ் தீக்ஷண, ஜெப்ரி வெண்டர்ஷே, சாமிக்க கருணாரத்ன, மதிச பத்திரன, நுவான் துசார, பினுர பெர்னாண்டோ, எசான் மாலிக் ஆகியோர் அணியில் அடங்குகின்றனர். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.